மற்றொரு கேள்வி, இறுதியான கேள்வி YB, அதாவது நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் மேம்பாடு என்று வரும்பொழுது, இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்கள் மற்றும் இஸ்லாம் அல்லாத இடுகாடுகளுக்கு நிலம் ஒதுக்கப்படுகின்ற விதிமுறைகள் இருக்கின்றதா?
ஓகே, ஸோ இது வந்து கேள்வி டைரக்டாக கேட்டால் memang உண்மையிலே இருக்கின்றது. ஸோ இது வந்து நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, 2021ஆம் ஆண்டு 1 ஜூலை 2021இலிருந்து இந்த Manual Garis Panduan dan Piawaian Perancangan Negeri Sembilan 1.0 version இது வந்து அறிமுகப்படுத்தப்படுது. இந்த அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு வந்து நம்ம வந்து சில பரிந்துரைகளை முன்வைத்தோம். ஸோ அந்த பரிந்துரைகள் வந்து அப்போது வந்து நான் வந்து நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இஸ்லாம் அல்லாத விவகார பிரிவுடைய ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தேன். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கும் இஸ்லாம் அல்லாத இடுகாடுகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் அல்லது இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரைகள் வைக்கப்பட்டு இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இது நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, Rumah Ibadat selain Islam, இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அதாவது ஒவ்வொரு 10,000 மக்கள் தொகை இருக்கின்ற இடத்தில் மினிமம் 1 ஏக்கர் ஒதுக்கப்பட வேண்டும். இஸ்லாம், கிறிஸ்துவர்களுக்கா, இந்துக்கா அல்லது புத்திஸ்ட்கா என்ற அந்த முடிவு வந்து மாநில Hal Ehwal Bukan Islam செயற்குழு வந்து முடிவு செய்யும். ஸோ இது வந்து ஒரு கைட்லைன். இந்த கைட்லைன் வந்து சில இடத்தில் வந்து இரண்டு மூன்று ஆலயங்கள் இருக்கின்றது. மேம்பாடு காணும்போது அந்த ஆலயங்களுக்கு வந்து இரண்டு மூன்று ஆலயங்களுக்கும் சில நேரங்கள் வந்து நிலம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது. இது வந்து அந்த இடத்தை பொறுத்தது. அதே போல சில இடங்களில் வந்து அங்க வந்து மெஜாரிட்டி வந்து மலாய்க்காரர்களாக இருப்பார்கள். அது போன்ற இடங்களில் வந்து நம்ம வந்து ஒரு இந்து ஆலயத்துக்கு அங்க கொடுக்க வேண்டும் அவசியம் கிடையாது. ஏன்னா அங்க வந்து ஆளே இல்லை. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து பிறகு விண்ணப்பத்தின் அடிப்படையில் இந்த வழிபாட்டு தலங்கள் ஒதுக்கப்படும். ஆனால் மேம்பாடு காணும்போது 10,000 மக்கள் தொகை இருந்தால் மினிமம் 1 ஏக்கர் நிலம் இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்ற அந்த கைட்லைன் வந்து கிளியராக இருக்கின்றது. அதே போல இஸ்லாம் அல்லாத இடுகாடுகள், ஓகே, இஸ்லாம் அல்லாத இடுகாடுகள் வந்து ஒரு மேம்பாடு வரும்போது ஒரு நிலம் ஒதுக்கப்படும். அந்த நிலத்தில் 70% வந்து இஸ்லாம்களுக்கும் 30% வந்து இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கைட்லைன் இருக்கின்றது. இதுவும் வந்து இடத்தை பொறுத்தது. சில இடத்தில் வந்து மெஜாரிட்டி வந்து மலாய்க்காரர்கள், 95% மலாய்க்காரர்கள் இருப்பார்கள். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு, இஸ்லாம் அல்லாத இடுகாட்டுக்கு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதே போல சில இடங்களில், குறிப்பாக சிரம்பான் 2, இதுக்கு முன்னுக்கு வந்து 21 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டது. அதில் வந்து ஏறக்குறைய ஒரு 60% வந்து இஸ்லாம் அல்லாத இடுகாடுக்கும், ஏறக்குறைய ஒரு 40% வந்து இஸ்லாம் இடுகாடுக்கு வந்து நம்ம வந்து ஒதுக்கினோம். ஸோ இது வந்து ஒரு கைட்லைன். ஆனால் இதுதான் வந்து பேஸ். ஆனால் எங்கு அந்த மக்கள் தொகை யாரு கூட இருக்காங்களோ அவர்களோட அடிப்படையில் வந்து இந்த இடுகாடுகள் வந்து இஸ்லாம்க்கா, இஸ்லாம் அல்லாதவர்களுக்கா என்று நம்ம வந்து மாநில அரசாங்கம் வந்து முடிவு செய்யும். ஸோ இப்படி நம்ம வந்து கைட்லைன் இருக்கின்ற காரணத்தினால் இதன் மூலம் ஒவ்வொரு மேம்பாடு இடங்களிலும் இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கும் இடம் இருக்கும். அதற்கு பிறகு யார் அதை விண்ணப்பம் செய்யுமோ அதை வந்து நாம் செய்யலாம். அதே போல இஸ்லாம் அல்லாத இடுகாடுகளுக்கும் இடம் வந்து ஒதுக்கப்படும்.
ஸோ, மிக்க நன்றி YB. அதாவது இன்னைக்கு மாநில சட்ட விதிகளுக்கு ஏற்ப ஆலயங்கள் மற்றும் இடுகாடுகள் எப்படி ஒதுக்கப்படுகிறது, அதனுடைய வழிமுறைகள் என்ன என்று பல தெளிவான விளக்கங்களை மாண்புமிகு அருள்குமார் அவர்கள் நமக்கு தந்துள்ளார். இது நிச்சயமாக ஆலய பொறுப்பாளர்கள், தோட்டப்புறங்களில் உள்ள ஆலயங்கள் மற்றும்